லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஹாய் ஹலோ வணக்கங்க. இது Poojaloops Tamil சேனலுக்காக உங்கள் எல்லாரையுமே வரவேற்கிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஊரில் வந்து இருக்கக்கூடிய வீட்டை சுற்றி எப்படி இருக்குன்னு சொல்லி தாங்க பார்க்க போகிறோம். அது இல்லாமல் அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன். அங்கே வந்து அம்மா வீட்டுக்கு வந்து நான் போன டைம் போயிருந்தப்போ அப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வீடியோ எடுத்ததுக்கும் இப்போ வந்து ஒரு சில மாற்றங்களெல்லாம் இருக்குங்க. அதை பற்றின வீடியோ தாங்க இன்றைக்கி. வீடியோவில் பெருசாக எதையும் நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா அப்படி ஒன்றும் பெருசாக இருக்காதுங்க. என்னென்னா யாருக்கெல்லாம் க்ரீனரியாக பச்சை பசேன்னு பார்க்க பிடிக்குமோ அவங்கெல்லாம் இந்த வீடியோவை வந்து பார்க்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து ஊரில் போயிட்டு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாதம் இருக்குங்க. கல்யாணம் ஆகி 3 மாதத்துல இந்த அசோகா மரம் வந்து வீட்டு பக்கத்துலேயே வச்சோம். ரொம்ப பெருசாக 13 வருஷத்தில் இவ்வளோ பெருசாக ஹைட்டாக வந்திருக்குங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த மரம்லாம் வச்ச மரத்தெல்லாம் நாங்கள் பார்க்கும்போது தேங்காய் மரம், கொய்யா மரம், காட்டு நெல்லிக்காய், சப்போட்டா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எலுமிச்சை மரம், இந்த மாதிரி நிறைய வச்சோங்க. ஆனால் அதெல்லாம் செத்து போச்சு. 1-2 வந்து பொழைச்சிருக்கு. தென்னை மரம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொய்யா மரம், இந்த மாதிரி பலா மரம், இது எல்லாமே ஓரளவுக்கு இருக்குது. அது வீட்டை சுற்றி இருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மழை பெஞ்சதுனால எல்லாருமே கைனி எல்லாம் ஓட்டி அதில் வந்து பார்த்திங்கன்னா நெல் நாற்றெல்லாம் நட்டுருக்காங்கங்க. நம்ம வீட்டை சுற்றி இப்படி தாங்க இருக்குது. நிறைய மரம் செடி தாங்க இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்கள் வந்து கல்யாணம் ஆன டைமில் இந்த செடிங்களை குட்டி குட்டியாக வாங்கிட்டு வந்து வண்டியில் வாங்கிட்டு வந்து நான் என்னால் தூக்கக்கூட முடியல. அவ்வளோ பார்த்து பார்த்து தூக்கிட்டு வந்து வச்சோங்க. ரொம்ப சூப்பராக வந்துருச்சு. அது ஒவ்வொரு மரமும் வைக்கும் போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. இவ்வளோ வருஷம் கழித்து அதை பார்க்கும்போது அது அவ்வளோ பெருசாக இருக்கிறத பார்க்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வீட்டு பக்கமே ஆறுமே போகுங்க. இந்த டைம் நல்லா மழை பெஞ்சதுனால ஏரி, குளம், அதுக்கப்புறம் குட்டை, இது எல்லாமே ரொம்ப இருக்குங்க. கிணறு எல்லாமே ரொம்ப இருக்குது. ஆற்றுல தண்ணி போச்சுன்னா கிணறு எல்லாமே ரொம்பிருங்க. இந்த டைம் நல்லா ஆறு, குட்டை, குளம் எல்லாமே ரொம்ப இருக்கிறதுனால எல்லா பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா நெல் நாற்று வந்து நட்டுருக்காங்கங்க. எங்கள் இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா கைனியெல்லாம் ஓட்டி சேரெல்லாம் கலக்கி வந்து பார்த்திங்கன்னா நெல் நாற்று நடுறதுக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. ஆற்றுல வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சு ரொம்ப தண்ணி போச்சுங்க. ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நம்ம வீட்டெல்லாம் சுற்றி பார்க்கும் போது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்ப க்ரீனரியாக ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வாரம் இருந்திருப்போங்க அங்கே. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அம்மா வீட்டில் வந்து ஒரு நாள் தான் இருந்தோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்லேயுமே நெல் நாற்றெல்லாம் நட்டிருந்தாங்க. ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இந்த மாதிரி தான் நான் வந்து அங்கே ஒரு 3-4 டேஸ் என்னமோ இருந்தேன் ஊரில் போயிட்டு. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுத்து போட்டிருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு, தெரியாதவங்களுக்கு வீடியோ வந்து கொடுக்குறேன். அதை செக் பண்ணி பாருங்கள். நான் அப்போ வந்திருந்த டைமில் அப்போ தாங்க கைனி சேரெல்லாம் ஓட்டி அப்போ தான் நெல் நாற்று நடுறதுக்கு வந்து தலையெல்லாம் போட்டிருந்தாங்க. தலையெல்லாம் வெட்டிட்டு வந்து போட்டிருந்தாங்க இப்படி தான். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நெல் நாற்றெல்லாம் கொஞ்சம் பெருசாகிடுச்சு. நெல் பயிரெல்லாம் நல்லா பெருசாக வளர்ந்துருச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா அந்த கதிர் வர டைம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா, ஆனால் வந்து இந்த டைம் மழை பேஞ்ச மழைக்கு வந்து பார்த்திங்கன்னா டைம் ரொம்ப மழை பெஞ்சதுனால கட்டடம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நிறைய வந்து அறுத்துருச்சுங்க. ஏன்னா மேல் கழனியில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லா இடத்துலையும் இருந்து வரக்கூடிய தண்ணியெல்லாம் அங்கே வந்ததுனால அந்த மாதிரி அறுத்துருச்சுங்க. அப்பா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் வந்து பார்த்திங்கன்னா சரியாக கவனிக்க முடியல. அந்த டைமில் மழை வந்து அப்பா வந்து பார்த்திங்கன்னா கழனியில் வந்து எங்கெங்கே தண்ணியெல்லாம் போகிறதுக்கு வழி பண்ணி விட்டுருவாங்க இப்போ மழை பெஞ்சாலுமே. ஆனால் வந்து அந்த டைமில் பண்ண முடியல அப்படிங்கிறதுனால இப்படி பெருசாக இதாகிடுச்சு. தம்பிங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் இப்போ தான் சின்ன சின்னவங்க, அவங்களும் கற்றுட்ருக்காங்க. அவங்களுக்கு வந்து சரியான ஐடியா தெரியல, அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆயிடுச்சு பெருசாகவே. அப்புறம் அதுவுமே கொஞ்சம் ஏன்னா மேலே தண்ணி நிற்கணும் இல்லை அந்த கழனியில், அதனால் ஓரளவுக்கு கொஞ்சம் கட்டியிருக்காங்க. இப்போதைக்கு மட்டும் கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் சரி பண்ணிவிடுவாங்க இன்னும் கொஞ்ச நாள் போனால். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கழனியில் இவ்வளோ தாங்க அப்டேட்ஸு. என்னென்னா கொஞ்சம் அழகாக வளர்ந்துருச்சு, ரொம்ப பெருசாக. நீங்கள் பார்த்துருப்பீங்க, அப்போ தான் நட்டாங்க போன டைம் நான் போயிருந்தப்போ. இந்த டைம் வரும்போது அதுக்குள்ளே பெருசாகிடுச்சு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா தோரஞ்செடி போட்டிருக்காங்கங்க. நல்லா மஞ்சள் கலரில் பூ எடுத்திருக்கு, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்ததாக என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆடு இல்லாதனால பட்டியெல்லாம் போடுறதில்ல. அப்போ வந்து இங்கே ஒரே இடத்துல வச்சுருவாங்க. எங்கள் ஊர் சைடில் நிறைய பன்னிங்க இந்த மயில் தொல்லையெல்லாம் இருக்கிறதுனால இந்த குடிசையில் இங்கே தான் அப்பா தூங்குவாங்க. எங்கள் ஊர் சைடில் இருக்கிறவங்க எல்லாருமே நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கைனிங்களில் தான் தூங்கிட்டு இருப்பாங்க. இந்த குடிசல் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து பனை ஓலையால் போத்திருப்பாங்கங்க. அதுக்கு நடுமையில் சின்ன சின்ன குச்சி மாதிரி தெரியுது இல்லைங்க, அது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் சைடில் பல்லு குச்சி செடின்னு சொல்லுவாங்க. அந்த செடியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த குச்சி நல்லா பெருசு பெருசாக நீட் நீட்டாக இருக்கும். அது வளைச்சா வளையும். அதுதான் எடுத்துகிட்டு வந்து அப்பா வந்து நல்லா ரெண்டு ரெண்டாக பொளந்து அதில் வந்து இந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க அது பார்க்கவே. அப்பாவுமே எனக்கு தெரிஞ்சு ஒரு 15 வருஷத்துக்கு பக்கமாகவே இப்படி கைனியில் தாங்க தூங்கிட்டு இருப்பாங்க. அப்போ இருந்தே இந்த பன்னிங்க தொல்லையெல்லாம் இருக்கிறதுனால எப்பயுமே இந்த மாதிரி கைனியில் தான் தூங்குவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆடு மாடெல்லாம் அடைக்கிறதுக்காக கொட்டாய் போட்டிருக்காங்க. இங்கே வந்து வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆடு மாடு கோழிக்கு தான் நிறைய கொட்டாய் போட்டிருப்பாங்க. நல்லா இருக்கும் பார்க்கவே. அம்மா வீடு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.